2015ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி அப்போதைய மாநிலங்களவை உறுப்பினரும் யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் நிறுவனத்தின் தலைவருமான விஜய் மல்லையா கோவா கடற்கரையோரம் அமைந்துள்ள கிங்ஃபிஷர் வில்லாவில் தன்னுடைய 60வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருந்தார். நள்ளிரவில் நடைபெற்ற அந்த பிறந்த நாள் விழாவில் புகழ்பெற்ற பாடகர் என்ரிக் இக்லீஷியஸ் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதே சமயத்தில் மல்லையாவுக்கு சொந்தமான கிங்ஃபிஷர் விமான நிறுவனத்தில் பணியாற்றிய ஊழியர்கள் சம்பளம் வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மறுபுறம் மல்லையாவுக்கு வழங்கிய 9,000 கோடி ரூபாய் கடனை திரும்ப பெற முடியாமல் பொதுத்துறை வங்கிகள் விழித்துக் கொண்டிருந்தன. கிங் ஆஃப் குட் டைம்ஸ், அதாவது நல்ல நேரங்களுக்கெல்லாம் ராஜா என்று அழைக்கப்பட்ட விஜய் மல்லையா அடுத்த 3 மாதத்தில் கடனை திரும்ப செலுத்தாமல் ஊழியர்களுக்கு சம்பளமும் வழங்காமல் இந்தியாவை விட்டே தப்பிச் சென்றார். ஒரு காலத்தில் இந்தியாவின் ரிச்சர்ட் பிரான்சன் என்று அழைக்கப்பட்ட மல்லையா தற்போது பொருளாதார குற்றங்களுக்காக தேடப்படும் நபர். கர்நாடகத்தின் கடற்கரையோர பகுதியில் கொங்கணி மொழி பேசும் கவுட் சரஸ்வத் பிராமணர்கள் அதிகம் வசிக்கின்றனர். இந்த வகுப்பைச் சேர்ந்த விட்டல் மல்லையாவுக்கு தந்தையின் ராணுவ பயிற்சியின் காரணமாக நாட்டின் பல பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. புதிய இடங்கள் குறித்த அறிவு, புதிய நபர்களின் அறிமுகம் தந்தையை போல் அல்லாமல் விட்டலை வேறொரு திசைக்கு பயணிக்கச் செய்கிறது. தொழில்துறையில் ஆர்வம் காட்டிய விட்டல் மல்லையா ஆங்கிலேயரால் தொடங்கப்பட்ட யுனைடெட் பிரீவர்ஸ் என்ற மதுபான நிறுவனத்தின் பங்குகளை வாங்க தொடங்கினார். 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் அந்த நிறுவனத்தின் முதல் இந்திய தலைவராக விட்டல் மல்லையா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு இந்தியாவில் செயல்பட்ட பல மதுபான நிறுவனங்களை சொந்தமாக்கிக் கொண்ட Vittal Cadbury's chocolate, Kissan jam, Singer தையல் மெஷின் போன்ற நிறுவனங்களுக்கும் தலைமை பொறுப்பை ஏற்றார். பொது நிகழ்ச்சிகளில் அதிகம் கலந்து கொள்ளாத விட்டல் 3 முறை திருமணம் செய்து கொண்டார். அவரின் முதல் மனைவி லலிதாவுக்கு பிறந்தவர்தான் விஜய் மல்லையா. பிற்காலத்தில் தன் தந்தையின் குணாதிசயத்திற்கு எதிர்மறையான மனிதராக அறியப்பட்டவர் விஜய் மல்லையா. கொல்கத்தாவின் புகழ்பெற்ற லா மேட்டினேர் பள்ளியில் பயின்ற மல்லையா செயின்ட் சேவியர் கல்லூரியில் இளங்கலை வணிகம் பயின்றார். கல்லூரியில் படிக்கும் போதே தன்னுடைய தந்தை நிறுவனத்தில் பகுதி நேர பயிற்சி ஊழியராக பணியாற்றினார். இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றிற்கு தலைமையேற்க அவரை பயிற்றுவித்து வந்த அவரது தந்தை மல்லையாவை அமெரிக்காவிற்கு அனுப்பினார். அங்கு ஹாய்ஸ்ட் ஏஜி என்ற நிறுவனத்தில் பயிற்சி ஊழியராக பணியாற்றிய மல்லையா பின்னர் ஜென்சன் அண்ட் நிக்கல்சன் என்ற பெயிண்ட் நிறுவனத்தில் பணியாற்றினார். இந்தியாவில் மதுபானம் மட்டுமல்லாமல் ஜாம், எலுமிச்சை சாறு, கெச்சப் போன்ற அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களிலும் பூச்சி மருந்து விற்பனையிலும் யுனைடெட் பிரீவரிஸ் குழுமம் தனி முத்திரையை பதித்து வளர்ந்தது. ராணுவ மருத்துவருக்கு மகனாக பிறந்து ஆங்கிலேயர்களால் நடத்தப்பட்ட பல நிறுவனங்களை சொந்தமாக்கிய விட்டல் மல்லையா 1983ஆம் ஆண்டு மரணமடைந்தார். விட்டல் மல்லையா கட்டியமைத்த தொழில் சாம்ராஜ்யத்தின் அடுத்த சக்கரவர்த்தியாக அவரது மகன் விஜய் மல்லையா தனது 29வது வயதில் முடிசூட்டிக் கொண்டார். யுனைடெட் பிரீவரிஸ் என்ற மில்லியன் டாலர் குழுமத்திற்கு இனி அவரே பொறுப்பு. மதுபான விற்பனையில் தந்தையின் வழியை பின்தொடர்ந்த மல்லையா அந்த தொழிலில் அதிகமாக முதலீடு செய்ய தொடங்கினார். விட்டலின் மரணத்தின் போது யூபி நிறுவனம் ஆண்டுக்கு 28 லட்சம் மதுப்பெட்டிகளை விற்பனை செய்து வந்தது. Golden Eagle மற்றும் Mohan Maekins நிறுவனங்களை விட பீர் விற்பனையில் யூபி பின்தங்கியிருந்தது.
இந்தியாவின் மிகப்பெரிய மதுபான நிறுவனத்தை நிறுவும் கனவுடன் களத்தில் இறங்கிய மல்லையா அதற்கான முயற்சியில் 1986ஆம் ஆண்டு முதல் முறையாக இந்திய புலனாய்வு அமைப்பின் வலையில் சிக்கினார். இந்திய ரிசர்வ் வங்கியிடம் தெரிவிக்காமல் Shaw Wallace மதுபான நிறுவனத்தின் வெளிநாட்டு பங்குகளை மல்லையா வாங்கியதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. கொல்கத்தாவிலிருந்து விமானத்தில் பெங்களூரு வந்திறங்கிய மல்லையா விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டு அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இரவு முழுவதும் நடைபெற்ற விசாரணைக்கு பிறகு கைது செய்யப்பட்டு உடனடியாக ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். ஷா வாலஸின் பங்குகளை வாங்க SBI வங்கியின் சிங்கப்பூர் கிளையிலிருந்து பணப்பரிமாற்றம் நடைபெற்றதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்தது. ஆனால் சிங்கப்பூரில் நடைமுறையில் உள்ள ரகசிய காப்பு சட்டத்தை சுட்டிக்காட்டி அது குறித்த தகவலை அமலாக்கத்துறைக்கு அளிக்க SBI மறுத்துவிட்டது. இது நடந்து 25 ஆண்டுகளுக்கு பிறகு அதே SBI வங்கி கடன் பெற்று திரும்ப தராதவர் பட்டியலில் மல்லையாவை இணைக்கும் என்று அப்போது யாரும் கணித்திருக்க முடியாது. வழக்கமான தொழிலதிபர்களைப் போல் இல்லாமல் தனது லாபத்தை பெருக்குவதை விட சம்பாதித்த பணத்தை கேளிக்கைகளுக்கு செலவு செய்வதில் மல்லையா அதிக கவனம் செலுத்தினார். உலக இன்பங்கள் அனைத்தையும் அனுபவிப்பதில் மல்லையா காட்டிய முனைப்பிற்கு அவருக்கு நிகர் அவரே. வசீகர தோற்றமும் அளவுக்கு அதிகமாக குவிந்திருந்த பணமும் இளம் பெண்களை அவரிடம் ஈர்க்கச் செய்தது. தனது தொழில் சாம்ராஜ்யத்தை கவனிப்பதோடு பெண்களோடு உல்லாசமாக பொழுதை கழிப்பதிலும் அவர் கணிசமான நேரத்தை செலவிட்டார். 2003ஆம் ஆண்டு அவர் தொடங்கிய கிங்ஃபிஷர் கேலண்டர் அவருடைய கலா ரசனைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு ஆண்டும் உலகத்தின் ஒரு அழகான பகுதி தேர்ந்தெடுக்கப்படும். குறைந்தபட்சம் 5 முதல் 8 பெண்கள் அங்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். உலக புகழ்பெற்ற அலங்கார நிபுணர்கள் அவர்களை அலங்கரிக்க, புகழ்பெற்ற புகைப்பட கலைஞர்கள் அவர்களை படம் பிடிப்பார்கள். பெரும்பாலும் நீச்சல் உடைகளையும் உள்ளாடைகளையும் மட்டுமே பெண்கள் அணிந்திருப்பார்கள். இவ்வாறு எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் சிறந்த படங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கிங்ஃபிஷர் கேலண்டர் வெளியிடப்படும். இந்த வெளியீட்டு விழாவில் இந்த மாடல்களுடன் பல்வேறு திரையுலக பிரபலங்களும் அழைக்கப்படுவார்கள். கேலண்டர் வெளியீட்டு விழாவில் நடைபெறும் கேளிக்கைகளில் மல்லையா கலந்து கொள்வார். கேட்ரினா கைஃப், தீபிகா படுகோன், யானா குப்தா, நர்கீஸ் ஃபக்ரி போன்ற பாலிவுட் பிரபலங்கள் கிங்ஃபிஷர் கேலண்டரில் இடம்பெற்றுள்ளனர். புலனாய்வு அமைப்பால் தேடப்பட்டு வரும் சூழ்நிலையிலும் 2018ஆம் ஆண்டிற்கான கேலண்டரை மல்லையா தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். தனக்கு சொந்தமான சொகுசு படகில் அழகிகளுடன் பயணிப்பது, பிரபலங்களுக்கு விருந்து அளிப்பது போன்றவை மல்லையாவுக்கு மிகவும் பிடித்த விஷயங்கள். இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் நடிகைகளை முத்தமிட்டு அவர்களை திக்குமுக்காடச் செய்துள்ளார் மல்லையா. பெண்கள் சூழ் உலகை அதிகம் விரும்பிய மல்லையாவுக்கு முதல் திருமணம் தோல்வியில் முடிந்தது. 1986ஆம் ஆண்டு ஏர் இந்தியா விமானத்தில் அமெரிக்காவிற்கு புறப்பட்ட மல்லையா விமானத்தில் அவருக்கு உணவு பரிமாறிய விமான பணிப்பெண் சமீராவுடன் தனது இதயத்தை பரிமாறிக்கொண்டார். அதே ஆண்டில் மல்லையாவுக்கும் சமீராவுக்கும் திருமணம் நடந்தது. ஆனால் அடுத்த சில ஆண்டுகளில் மனவாழ்வு கசந்து இருவரும் பிரிந்தனர். மல்லையா கட்டியமைத்த தொழில் சாம்ராஜ்யத்தின் அடுத்த வாரிசாக கருதப்பட்ட சித்தார்த் சமீராவுக்கு பிறந்தவர். சமீராவை பிரிந்த பிறகு தன்னுடைய வழக்கமான கேளிக்கைகளில் வாழ்க்கையை கழித்த மல்லையா 1993ஆம் ஆண்டு ரேகா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஏற்கனவே 2 முறை திருமணம் செய்து விவாகரத்து பெற்ற ரேகா மல்லையாவின் குழந்தை பருவ நண்பராவார். ரேகா மல்லையா தம்பதியினருக்கு லீனா, டான்யா என்ற 2 மகள்கள் பிறந்தனர். அவர்களுடன் ரேகாவின் முதல் கணவர் மூலம் பிறந்த லைலாவை மல்லையா தத்தெடுத்துக் கொண்டார். பொது நிகழ்ச்சிகளில் மல்லையா பெண்களுடன் கலந்து கொள்வது புதிதல்ல. ஆனால் பிங்கி லால்வானியுடனான அவருடைய உறவு அப்படி பார்க்கப்படவில்லை. 2011ஆம் ஆண்டு மல்லையாவுக்கு சொந்தமான கிங்ஃபிஷர் விமான நிறுவனத்தில் ஊழியராக சேர்ந்த பிங்கி மல்லையாவுடன் பொது நிகழ்ச்சியில் அதிகம் தென்பட ஆரம்பித்தார். மல்லையா லண்டனுக்கு தப்பிச் சென்றதற்கு பிறகு பிங்கி மல்லையாவின் பல்வேறு நிறுவனங்களில் பங்குதாரராக இருந்தது தெரிய வந்தது. மல்லையா பிங்கியை திருமணம் செய்து கொண்டதாகவும் உறுதிப்படுத்த முடியாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெண்கள் மீது மட்டுமல்ல, குதிரைகள் மீதும் மல்லையாவுக்கு தீராத காதல். 1976ஆம் ஆண்டு மல்லையாவின் டேனிஷ் லேட் என்ற குதிரை முதல் முறையாக பந்தயத்தில் வெற்றி பெற்றது. அதைத் தொடர்ந்து பந்தய குதிரைகளை வாங்குவதில் மல்லையா ஆர்வம் காட்டத் தொடங்கினார். இதன் அடுத்த கட்டமாக 1988ஆம் ஆண்டு United Racing and Bloodstock Breeders என்ற பந்தய குதிரைகளை வளர்க்கும் நிறுவனத்தையே தொடங்கினார் மல்லையா. பெங்களூருவின் புறநகர் பகுதியில் 400 ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ள இந்த பண்ணை போர் குதிரைகளை வளர்ப்பதற்காக திப்பு சுல்தானால் உருவாக்கப்பட்டது. அவருக்கு பிறகு பிரிட்டிஷ் அரசால் பராமரிக்கப்பட்டு வந்த இந்த பண்ணை பின்னர் கர்நாடக அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது. தனது குதிரை வளர்ப்பு நிறுவனத்திற்காக 1992ஆம் ஆண்டு கர்நாடக அரசிடமிருந்து இந்த வரலாற்று சிறப்புமிக்க பண்ணையை மல்லையா குத்தகைக்கு பெற்றார். இந்திய குதிரை பந்தய களத்தில் முடிசூடா மன்னனாக திகழ்ந்த மல்லையா இதுவரை 2200 பந்தயங்களில் வெற்றி பெற்றுள்ளார். குதிரைகளின் வேகத்தை கடந்த பந்தயக்காரர்களின் வேகத்தின் மீதும் மல்லையாவுக்கு மோகம் ஏற்பட்டது. 2007ஆம் ஆண்டு மல்லையா தலைமையில் வேறு சில நிறுவனங்கள் இணைந்து ஸ்பைக்கர் F1 என்ற கார் பந்தய அணியை வாங்கினர். இதன் மூலம் உலக புகழ்பெற்ற F1 car பந்தயங்களில் இந்திய வீரர்களை களம் காணச் செய்தார் மல்லையா. விளையாட்டுத் துறையில் F1 car பந்தயம் மல்லையாவை உலக அளவில் புகழ் பெறச் செய்த அதே ஆண்டில் இந்தியாவில் அறிவிக்கப்படாத தேசிய விளையாட்டிலும் மல்லையா கால் பதித்தார். 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற IPL அணிகளுக்கான ஏலத்தில் கலந்து கொண்ட மல்லையா பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை 820 கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்தார். அந்த ஏலத்தில் ரிலையன்ஸ் அம்பானிக்கு அடுத்தபடியாக அதிக விலைக்கு அணியை வாங்கியவர் மல்லையா. சொகுசு வாழ்க்கையில் முக்கிய அங்கம் சொகுசு வீடுகள். எந்த ஒரு இன்பத்தையும் விட்டு வைக்காத மல்லையா உலகின் முக்கிய நகரங்களில் வீடுகளையும் விடுதிகளையும் வாங்கினார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் பசிபிக் கடலையொட்டி அமைந்துள்ள அழகான நகரம் சாசிலிட்டோ. இந்த நகரத்தில் அமைந்துள்ள மிகப்பெரிய வீடுகளில் மல்லையாவின் வீடும் ஒன்று. 1987ஆம் ஆண்டு மல்லையா தனது முதல் மனைவியுடன் இந்த நகரத்திற்கு வந்தபோது கர்ப்பமாக இருந்த அவருடைய மனைவி விமான பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அப்போது அவருடைய மனைவி தங்குவதற்காக இந்த வீட்டை சுமார் 7 கோடி ரூபாய்க்கு வாங்கியுள்ளார் மல்லையா. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு சொந்தமான நியூயார்க் நகரின் மிகவும் விலை உயர்ந்த குடியிருப்பு ட்ரம்ப் பிளாசா.
இதில் சுமார் 18 கோடி ரூபாய் மதிப்பில் மல்லையாவுக்கு சொந்தமாக வீடு உள்ளது. பிரான்சுக்கு சொந்தமான செயின்ட் மார்கரிட்டா தீவில் 420 கோடி ரூபாய் மதிப்பில் மல்லையாவுக்கு பரந்து விரிந்த வீடு உள்ளது. இந்த இடத்தை வாங்குவதற்கு உலகத்தின் மிக பிரபலமான நபர்கள் மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த மிகப்பெரிய பணக்காரர்களுடன் நடந்த போட்டியில் மல்லையா வெற்றி பெற்றார். தென்னாப்பிரிக்காவின் ஜோகனஸ்பர்க் நகரம் அருகே அமைந்துள்ள வனவிலங்கு சரணாலயத்திற்கு நடுவே அமைந்துள்ள இந்த 5 நட்சத்திர விடுதி மபுலா கேம் லாட்ஜ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த விடுதியின் 95% பங்குகள் மல்லையாவிற்கு சொந்தம். ஸ்காட்டிஷ் விஸ்கி நிறுவனமான ஒயிட் அண்ட் மெக்கேவை வாங்கிய போது ஸ்காட்லாந்தில் உள்ள பெர்க்ஷயரில் 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கிலியோர் கேஸ்டில் என்ற அரண்மனையையும் மல்லையா விலைக்கு வாங்கினார். கடற்கரை நகரமான கோவாவில் அமைந்துள்ள கிங்ஃபிஷர் வில்லா என்று பெயரிடப்பட்ட இந்த வீடு இரவு விருந்துகளுக்கு பிரசித்தம் பெற்றது. மல்லையாவுக்கு சொந்தமான இந்த வீடு சமீபத்தில் 73 கோடி ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டது. சொகுசு வாழ்க்கை என்பது வீடுகளோடு முடிவடைவதில்லை. பயணங்களுக்கு பயன்படுத்தும் வாகனங்களுக்கும் அது பொருந்தும். அதையும் விட்டு வைக்கவில்லை மல்லையா. தரையில் கிடைக்கும் அனைத்து விஷயங்களையும் கடலிலும் அனுபவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட மிதக்கும் சொர்க்கம் இந்தியன் எம்ப்ரஸ். கத்தார் நாட்டு மன்னர் குடும்பத்திற்கு சொந்தமான இந்த கப்பலை 2006ஆம் ஆண்டு மல்லையா விலைக்கு வாங்கினார். ஒவ்வொரு ஆண்டும் மொனாக்கோவில் நடக்கும் கார் பந்தயத்தின் போதும் இரவு நேரங்களில் இந்த கப்பலில் விருந்துகளை நடத்துவார் மல்லையா. இந்த விருந்துகளில் உலக புகழ்பெற்ற கார் பந்தய வீரர்கள், மொனாக்கோ நாட்டின் இளவரசர் என பல்வேறு பிரபலங்கள் கலந்து கொண்டுள்ளனர். மிதக்கும் சொர்க்கத்தைப் போலவே பறக்கும் சொர்க்கத்தையும் தன் வசப்படுத்தி இருந்தார் மல்லையா. டொனால்ட் ட்ரம்ப் தொடங்கி ஹாலிவுட் நடிகர்கள், அரபு தேசங்களின் மன்னர்கள் என உலகின் மிகப்பெரிய பணக்காரர்கள் வைத்திருந்த போயிங் 727 மற்றும் கல்ஃப் ஸ்ட்ரீம் விமானங்களை மல்லையா வைத்திருந்தார். இந்த விமானங்களின் உட்புறத்தில் ஒரு சொகுசு வீட்டிற்கு இணையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கும். பணம் படைத்தவர்களின் மற்றொரு பொழுதுபோக்கு உலகின் பழமையான பொருட்களை வாங்கி தங்களின் வீடுகளை அலங்கரிப்பது. மல்லையா அதையும் விட்டு வைக்கவில்லை. லண்டனைச் சேர்ந்த ஏல நிறுவனம் ஒன்று திப்பு சுல்தான் பயன்படுத்திய போர் வாளை 2003ஆம் ஆண்டு ஏலம் விட்டது. அப்போது அந்த வாளை 1.5 கோடி ரூபாய்க்கு ஒருவர் ஏலம் எடுத்தார். ஏலம் எடுத்த நபர் குறித்த தகவல் ரகசியம் காக்கப்பட்டு வந்த நிலையில் 2004ஆம் ஆண்டு அந்த வாளுடன் மல்லையா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போதுதான் அந்த வாள் மல்லையாவால் ஏலம் எடுக்கப்பட்டது தெரிய வந்தது. 2010ஆம் ஆண்டு நியூயார்க்கைச் சேர்ந்த ஒரு ஏல நிறுவனம் மகாத்மா காந்தி பயன்படுத்திய பொருட்களை ஏலம் விடுவதாக அறிவித்தது. 2 கோடி ரூபாய் ஆரம்ப விலையாக நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த பொருட்களை மல்லையா சுமார் 14 கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்தார். அபரிமிதமான பணம், அதனால் கிடைக்கும் இன்பம், அதற்கு அடுத்து அதிகாரம். இந்த வரிசையில் முதல் இரண்டையும் சுவைத்த மல்லையா அதிகாரத்தை சுவைக்க தவறவில்லை. 2002ஆம் ஆண்டு காங்கிரஸ் மற்றும் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சிகளின் ஆதரவுடன் மாநிலங்களவை சுயேட்சை உறுப்பினராக மல்லையா தேர்வு செய்யப்பட்டார். அதன் பின் சுப்பிரமணிய சாமியின் ஜனதா கட்சியில் சேர்ந்த மல்லையா அக்கட்சியின் செயல் தலைவராக நியமிக்கப்பட்டார். இதன் பின் 2010ஆம் ஆண்டு மீண்டும் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மல்லையாவுக்கு இம்முறை பாஜகவும் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியும் ஆதரவளித்தன. இந்தியாவின் இருபெரும் கட்சிகளின் ஆதரவுடன் நாடாளுமன்றத்திற்கு 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட மல்லையா லண்டனுக்கு தப்பிச் சென்ற பின் கடந்த 2016ஆம் ஆண்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். வரலாற்றில் மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் ஒரு சிறு தவறால் சரிந்த கதைகளை நாம் படித்திருப்போம். அதேபோல் மல்லையாவின் தொழில் சாம்ராஜ்யத்தின் சரிவு கிங்ஃபிஷர் விமான நிறுவனத்தை அவர் வாங்கியதிலிருந்து தொடங்கியது. 2005ஆம் ஆண்டு கிங்ஃபிஷர் விமான நிறுவனத்தை மல்லையா தொடங்கினார். மற்றொரு நிறுவனத்திற்காக வாங்கிய கடனை மல்லையா குறித்த நேரத்தில் திருப்பி செலுத்தாத போதும் கிங்ஃபிஷர் நிறுவனத்திற்கு IDBI வங்கி கடன் வழங்கியது. விமான நிறுவனம் நன்கு வளர்ந்து வந்த சூழ்நிலையில் ஏறக்குறைய மூடப்படக்கூடிய நிலையில் இருந்த ஏர்டெக்கன் நிறுவனத்தை 2008ஆம் ஆண்டு மல்லையா வாங்கினார். அந்த நேரத்தில் உலக அளவில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, கச்சா எண்ணெயின் விலை உயர்வு, ஏர்டெக்கான் நிறுவனத்தின் கடன் சுமை ஆகியவற்றால் கிங்ஃபிஷர் நிறுவனம் சரிவை சந்திக்க தொடங்கியது. அந்த சரிவை எதிர்கொள்ள மேலும் பல வங்கிகளில் கடனை பெற்றார் மல்லையா. 2010ஆம் ஆண்டு கடன் தொகை 7000 கோடியை தொட்டபோதும் கிங்ஃபிஷர் நிறுவனத்திலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் 33 கோடி ரூபாயை தனது சம்பளமாக மல்லையா தொடர்ந்து எடுத்து வந்தார். ஒருபுறம் கடன் தொகை தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில் 2012ஆம் ஆண்டு கிங்ஃபிஷர் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட உரிமம் ரத்து செய்யப்பட்டது. விமான நிலையங்கள் கிங்ஃபிஷர் நிறுவனம் தர வேண்டிய பணத்திற்காக விமானங்களை பறிமுதல் செய்ய தொடங்கின. மல்லையா ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதை நிறுத்தினார். ஆனால் அவருடைய உல்லாச வாழ்க்கையில் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை. 2014ஆம் ஆண்டு யுனைடெட் பேங்க் ஆஃப் இந்தியா மல்லையாவை கடன் பெற்று திரும்ப செலுத்தாதவர் என்று முதல் முறையாக அறிவித்தது. 2015ஆம் ஆண்டு பொதுத்துறை வங்கிகளுக்கு மல்லையா 9000 கோடி ரூபாய் கடனை திரும்ப தர வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் அப்போதைய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி தெரிவித்தார். 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதம் SBI தலைமையிலான பொதுத்துறை வங்கிகள் மல்லையா தர வேண்டிய கடனுக்காக உச்சநீதிமன்றத்தை நாடின. அவருடைய பாஸ்போர்ட்டை முடக்க வேண்டும் என்று அவர்கள் முன்வைத்த கோரிக்கை காலம் கடந்த ஒன்று என்பதை அவர்கள் பின்னர்தான் புரிந்து கொண்டனர். இந்திய தொழில் உலகத்தில் கொடிகட்டி பறந்த மல்லையா 2016ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இந்தியாவை விட்டே பறந்து சென்றார். IDBI வங்கியை ஏமாற்றிய குற்றத்திற்காக CBI அவர் மீது வழக்கு தொடர்ந்தது. சட்டத்திற்கு புறம்பாக பண பரிவர்த்தனை செய்ததாக அமலாக்கத்துறை அவரை தேடப்படும் நபராக அறிவித்தது. கட்ட வேண்டிய வரி பணத்திற்காக வருமான வரித்துறையும் மல்லையாவிற்காக காத்திருக்கிறது. இந்திய பொதுத்துறை வங்கிகளை ஏமாற்றிய மல்லையா லண்டனில் தனது சொகுசு வாழ்க்கையை தொடர்வது கண்டறிந்த CBI அவரை இந்தியாவிற்கு நாடு கடத்த கோரி இங்கிலாந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது இந்திய சிறைகளின் நிலை, இந்திய நீதித்துறையின் நம்பகமற்ற தன்மை மற்றும் இந்திய சிறைகளில் நடைபெறும் மனித உரிமை மீறல்களை சுட்டிக்காட்டி வாதாடிய மல்லையா இந்த காரணங்களால் தன்னை நாடு கடத்தக்கூடாது என்று கூறினார். அத்துடன் அரசியல் காரணங்களுக்காக தான் பழிவாங்கப்படுவதாக கூறிய மல்லையா பெற்ற கடன் அனைத்தையும் அடைக்க தயார் என்றும் கூறினார். வங்கிகளை ஏமாற்றி கடனை பெற்று அந்த பணத்தை வேறு விவகாரங்களுக்கு பயன்படுத்தியதாகவும், ஆகவே அறிந்தே பொருளாதார குற்றத்தில் ஈடுபட்டுள்ள மல்லையாவை இந்தியாவிற்கு நாடு கடத்த வேண்டும் என்ற வாதம் CBI தரப்பில் முன்வைக்கப்பட்டது. 9 மாதங்கள் நடைபெற்ற விசாரணைக்கு பிறகு தீர்ப்பளித்த இங்கிலாந்து நீதிமன்றம் விஜய் மல்லையாவை நாடு கடத்த உத்தரவிட்டது. இருந்தபோதும் கீழமை நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பை எதிர்த்து மல்லையா அப்பீல் நீதிமன்றத்தில் 15 நாட்களுக்குள் வழக்கு தொடர முடியும்.